الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்ஆவுடைய பயானின் தலைப்பாக குர்ஆனை கற்போம் கற்பிப்போம் என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மாதம் இஸ்லாமிய மாதம் ஷவ்வால் மாதமாக இருக்கின்றது. ஷவ்வால் மாதம் ஆரம்பித்து விட்டால் ரமலான் மாதத்தில் விடுமுறை விட்ட மதரசாக்கள் ஷவ்வால் மாதத்தில் ஆரம்பமாகின்றன. மதரசாக்கள் பல விதமாக இருக்கின்றது. ஒன்று, ஆலிம்களை உருவாக்கக்கூடிய மதரசா, அதற்கு அரபிக் கல்லூரி என்று சொல்லுகின்றோம். அதே போன்று ஹாஃபில்களை உருவாக்குகின்ற மதரசா, அதே போன்று ஸ்கூலுக்கு செல்லுகின்ற பிள்ளைகளுக்கு மக்தப் மதரசா, காலை மாலை மதரசா. இந்த மதரசாக்கள் எல்லாம் ரமலானுடைய விடுமுறைக்கு பிறகு ஷவ்வால் மாதத்திலே ஆரம்பிக்கப்படுகின்றன. எனவே இந்த நேரத்தில் குர்ஆனை கற்றுக்கொள்வதின் சிறப்பு, கற்றுக் கொடுப்பதின் சிறப்பை நாம் நினைவு கூர்வது பொருத்தமாக கருதுகின்றேன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹு.
யார் குர்ஆனை கற்றுக்கொள்கிறார்களோ அல்லது கற்றுக் கொடுக்கின்றார்களோ அவர்கள் உங்களில் சிறந்தவர் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சிறந்தவர்கள் கூட்டத்திலே சேர வேண்டும் என்றால் ஒன்று குர்ஆனை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று நம்முடைய பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஷரீஃபை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்காக ஏற்பாடு செய்ய வேண்டும். குர்ஆனை கற்றுக்கொள்வது பல தர்ஜாக்கள் இருக்கின்றன. ஒன்று, குர்ஆன் ஷரீஃபினுடைய விளக்கங்களை தெரிந்து கொள்வது, குர்ஆன் ஷரீஃபில் சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்வது. இந்த இல்மை, குர்ஆன் ஷரீஃபுடைய விரிவான விளக்கங்களை, குர்ஆன் ஷரீஃபுடைய சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்வதற்கு அறிந்து கொள்பவருக்கு ஆலிம் என்று சொல்லுகின்றோம். குர்ஆன் ஷரீஃபை அதனுடைய சட்டத்திட்டங்களை அதனுடைய விளக்கங்களை முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆகும். ஏனென்றால் குர்ஆன் ஷரீஃபினுடைய விளக்கங்களை சட்டத்திட்டங்களை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு பேசிக் அடிப்படை இருக்கிறதே, அதற்கு கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு கலைகள் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அரபு இலக்கணம், இலக்கியம், கிராமர் இதுவெல்லாம் கற்றுக்கொண்ட பிறகுதான் குர்ஆன் ஷரீஃபினுடைய முழுமையான விளக்கத்தை தெரிந்து கொள்ள முடியும். அந்த பதினான்கு கலைகளில் மிக முக்கியமான ஒரு கலை இருக்கிறது. அந்த கலைக்கு பேர் நாசிக் மன்சூக் என்று சொல்லுவார்கள். நாசிக் மன்சூக் என்று சொன்னால் குர்ஆன் ஷரீஃபிலே சில ஆயத்துகளில் அல்லாஹ் தஆலா ஒரு சட்டத்தை சொல்லி இருப்பார். அதற்கு பிறகு அந்த சட்டம் ரத்தாகிவிடும். குர்ஆன் ஷரீஃப் திலாவத்தில் இருக்கும், ஓதுவோம், ஆனால் சொல்லப்பட்ட அந்த சட்டம் ரத்தாகிவிடும். இன்னொரு ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் ரத்தாக்கி விடுவான். எந்த ஆயத்து சட்டம் ரத்தாகி விடுகின்றதோ அதற்கு பேர் மன்சூக். எந்த ஆயத்தின் மூலமாக ரத்து செய்யப்படுகிறதோ அந்த ஆயத்திற்கு நாசிக் என்று சொல்வார்கள். இது மிக முக்கியமானது. ஏனென்றால் வெறும் குர்ஆனுடைய தர்ஜுமாவை மட்டும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு இடத்திலே இது கூடும் என்று இருக்கும், ஹலால் என்று இருக்கும், ஆனால் அது தடை செய்யப்பட்டிருக்கும். அது எப்ப தெரியும்? ஆலிம்களுக்கு தான் தெரியும். அது அது அரபிக் கல்லூரிகளில் போதிக்கப்படுகிற அந்த சட்டத்தை உதாரணமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், மது விலக்கு. குர்ஆன் ஷரீஃபிலே மதுவை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். ஒரு ஆயத்திலே பார்த்தால், உதாரணமாக பக்ரா என்ற ஒரு சூரா இருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபில் இரண்டாவது சூரா பக்ரா சூரா. அதில் சூறாவிலே இருநூத்தி பத்தொன்பதாவது ஆயத்து. அந்த ஆயத்திலே பார்த்தால் அதனுடைய பொருள் மட்டும் சொல்லுகின்றேன். அந்த ஆயத்திலே பார்த்தால் அல்லாஹ் சொல்லுகின்றான், மது அதிலே நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு அப்படின்னு சொன்னான் அல்லாஹ் தாலா. தடை செய்யப்படவில்லை. நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு, ஆனால் கெட்டது தான் அதிகம். அப்போ முழுமையாக தடை செய்யப்படவில்லை. இன்னொரு ஆயத்திலே பார்த்தால் நாலாவது சூரா நாற்பத்தி மூணாவது ஆயத்து, நிசா என்ற ஒரு சூரா. அந்த சூறாவில் எல்லாம் சொல்லுகின்றான், நீங்கள் தொழுகைக்காக போக போக போகும்போது மட்டும் மது சாப்பிடாதீர்கள். அப்போ தொழு தொழுவதற்காக செல்லுகின்ற பொழுது மட்டும் தடை செய்யப்படுகிறது. அப்போ மற்ற நேரத்தில் சாப்பிடலாம்னு தெரியுது. இன்னொரு ஆயத்திலே பார்த்தால் முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. முழுமையாக மதுவிலக்கு ஹராம் என்று வருகிறது. இப்போ எதை எடுத்துக்கொள்வது? எனவே தான் ஆலிம்களுக்கு தெரியும், ஆலிம்களுக்கு போதிக்கப்படுகிறது. அப்போ முதல் ஆயத்து எப்போ இறக்கப்பட்டது, இரண்டாவது ஆயத்து எப்போது இறக்கப்பட்டது, மூன்றாவது ஆயத்து எப்போது இறக்கப்பட்டது? ஏனென்றால் அரபு உலகத்திலே இஸ்லாத்திற்கு முன்னதாக, இஸ்லாம் வருவதற்கு முன்னதாக அரபுகளுக்கு மத்தியில், அரபுகளிடத்திலே மது சாப்பிடும் பழக்கம் அவருடைய வாழ்க்கையோடு ஊர் ஊறி போயிருந்தது. சாதாரண எல்லாம் சாப்பிடுவாங்க, மது சாப்பிடுவாங்க. இஸ்லாம் வந்து தான் தடை செய்கிறது. ஆனால் அல்லாஹ் தாலா அந்த தடையை முழுமையாக தடை செய்யவில்லை. ஏன்னா படிப்படியாக, ஏன்னா அதிலே ஊறி போயிருக்கிறாங்க, உடனே தடை செய்ய முடியாது. அப்போ அல்லாஹ் தாலா ஆரம்பத்தில் என்ன சொன்னால், ஒரு ஆயத்து இறங்கியது, இதில் நல்லது இருக்குது கெட்டது இருக்குப்பா, கெட்டது தான் அதிகம் அப்படின்ற ஆயத்து. அப்போ அந்த ஆயத்தின் மூலமாக முழுமையாக தடை செய்யப்படவில்லை. அதை உணர்ந்து கொண்ட சிலர் அப்பொழுதே குடிப்பழக்கத்தை விட்டுவிட்டார்கள். ஆனால் பலர் குடித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போ கொஞ்ச நாள் போன பிறகு சஹாபாக்களுக்கு கொஞ்சம் ஈமான் கொஞ்சம் உறுதியாயிடுச்சு. அப்போ கொஞ்சம் அல்லாஹ் தஆலா தொழுகைக்காக போகும்போது மட்டும் குடிக்காதீர்கள், லா தக்ரபு ஸலாத்த வஅன்தும் சுகாரா, மற்ற நேரத்துக்கு சாப்பிடலாம் அப்படின்னு இருந்துச்சு.
அந்த ஆயத்து வந்த பிறகு ஓரளவுக்கு ஒரு பாதி பேருக்கு மேலே குடிக்காமல் இருந்து விட்டார்கள். ஆனால் முழுமையாக தடை செய்யலை. அப்புறம் கொஞ்ச நாள் போன பிறகு சஹாபாக்கள் உறுதியாக ஈமான் ஆகிவிட்டது. இப்படி எது சொன்னாலும் கேட்பாங்க, அந்த அளவுக்கு பக்கம் பெற்று விட்டார்கள். அல்லாஹ் தாலா முழுமையாக ஹராம் என்ற ஆயத்தை இறக்கினான். இது எங்கே வருது? மாயிதா என்ற சூறாவில் வருகிறது. அப்போ வரலாற்றிலே வருகிறது, தஃசீரில் வருகிறது. இந்த முழுமையாக தடை செய்யப்பட்ட பொழுது சஹாபாக்களுடைய வீடுகளிலே குடம் குடமாக பானைகளிலே குளங் குடங்களிலே மதுவை வைத்திருந்தார்கள். இந்த தடை முழுமையாக வந்த உடனே எல்லாத்தையும் கொண்டாந்து தெருவில் வந்து கொட்டினாங்க. வரலாற்றில் வருகிறது, அன்று தடை செய்யப்பட்ட அன்றைய தினத்திலே மதீனாவுடைய தெருக்களிலே மது ஆறாக ஓடியது அப்படின்னு சொல்லி. அப்போ இது எப்போ தெரியும்? குர்ஆனுடைய அடிப்படை சட்டங்கள் எப்போ தெரியும் சொன்னால், இது உலமாக்கள் மதரசாவில் கற்றுக்கொள்ள கற்றுக் கொடுக்கப்படுகிறது அரபிக் கல்லூரிகளிலே. இது ஒரு வகை, அதாவது குர்ஆனுடைய முழுமையான விளக்கங்கள், சட்டத்திட்டங்கள், இதை அறிந்தவர்களுக்கு பேர் ஆலிம். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஆலிம்களுடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள், அல் உலமாவு வரசத்துல் அம்பியா, ஆலிம்கள் நபிமார்களின் வாரிசு என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆலிம் அந்தஸ்து ஏன் சொல்ற, பத்து ப எட்டு பத்து வருஷம் படித்து குர்ஆனோடு ஒன்றி போய் அதனுடைய விளக்கங்களை நன்கு அறிந்து அதன்படி மக்களுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு ஆகிறார்கள். எனவே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆலிம்கள் நபிமார்கள் வாரிசு. இன்னும் சொன்னார்கள், அல் ஃபகீஹு வாஹிதுன் அஷத்து அலா ஷைத்தான் மின் அல்ஃபி ஆபிதின். ஷைத்தான் ஆகிறவன் ஆயிரம் வணக்கசாலிகளை வழிகெடுப்பது அவனுக்கு சுலபம், ஆனால் ஒரு ஆலிமை வழிகெடுப்பது மிக கடினம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆலிம்களுக்கு விவரம் தெரியும், அதனால் அவ்வளோ சீக்கிரத்தில் ஆலிம்களை வழிகெடுக்க முடியாத ஷைத்தான். ஆயிரம் ஆபிதுகள் வணக்கசாலிகள், மார்க்க அறிவெல்லாம் வணக்கசாலி இபாதத் செய்கிறாங்க, அவங்கள ரொம்ப லேசான முறையில் வழிகெடுத்து விடுவாங்க. ஆனால் ஒரு ஆலிமை வழிகெடுப்பது மிக கடினம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் இந்த இல்மை, அதாவது மார்க்க, அதாவது குர்ஆன் ஷரீஃபுடைய விளக்கங்களை படிப்பதற்காக, இல்மை கற்றுக்கொள்வதற்காக அரபு கல்லூரிகளுக்கு செல்லுகின்றார்கள், அந்த இல் ஆலிமா ஆவதற்கு அவர்கள் செல்லுகின்ற பாதையிலே மலக்குமார்கள் தங்களுடைய இறக்கைகளை விரிக்கின்றார்கள் கண்ணியத்திற்காக வேண்டி. இன்னும் சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த மார்க்க சம்பந்தமாக குர்ஆனுடைய விளக்கங்களில் ஒரே ஒரு சட்டத்தை சென்று ஒருவர் தெரிந்து கொண்டால் ஆயிரம் ரக்காத்துகள் தொழுவதை விட சிறந்த என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அப்போ ஒரு சட்டத்தை தெரிந்து கொள்வதற்கு ஒரு சில நிமிடங்களில், ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான். ஆனால் ஆயிரம் ரக்கா தொழுது எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு நாள் பூரா தொழுது ஆயிரம் ரக்கா தொழுலாம். அப்போ ஒரு ஒருத்தர் ஒருத்தர் ஆயிரம் ரக்கா தொழுது கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு ஆலிம் ஒரு மசலாவை கற்றுக்கொள்வதற்காக சில நிமிடங்கள் செலவு செய்ய சொன்னால் ஆயிரம் ரக்காத்துகள் தொழுவதை விட சிறந்த என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இது ஒரு வகை குர்ஆன் ஷரீஃபினுடைய விளக்கங்களை முழுமையாக தெரிந்து கொள்வது, சட்டத்திட்டங்கள் தெரிந்து கொள்வது, இதுவும் குர்ஆன் ஷரீஃபை கற்றுக்கொள்வது. இன்னொன்று வகை குர்ஆனை மனனம் செய்வது, ஹாஃபிஸாவது. குர்ஆனை மனனம் செய்து தன்னுடைய மனதிலே பதிய வைத்துக் கொள்வது, ஹாஃபிஸ் என்று சொல்வார்கள் அல்லவா? இப்போ நம்முடைய ம பள்ளியிலே மதரசா, ஹிப்ஸு மதரசா இருக்கு. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் குர்ஆன் ஷரீஃபை மனனம் செய்கின்றார்களோ, ஹாஃபிஸ் ஆகிறார்களோ, அல்லாஹ் தஆலா அவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்புவான். அவர்களை மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்திலே பத்து நபர்கள், எப்படிப்பட்ட பத்து நபர்கள்? அவர்கள் பாவங்கள் செய்ததின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நரகத்தை கடமையாக்கி விட்டார். அப்படிப்பட்ட நரகம் கடமையாக்கப்பட்ட அந்த பத்து நபர்களை இந்த ஒரு ஹாஃபிஸ், யா அல்லாஹ் இவங்க எங்கள் குடும்பத்தாருங்க, சிபாரிசு செய்து இவரும் சொர்க்கத்துக்கு செல்வார், அந்த ஹாஃபிஸும் சொர்க்க அந்த பத்து பேரும் அழைத்து கொண்டு செல்வார். இது ஹாஃபிஸுடைய கண்ணியம். அதற்கடுத்து குறைந்தபட்சம் குர்ஆன் ஷரீஃபை பார்த்து ஓதுவது நாசிரா. ஒன்று பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் செலவு செய்து ஆலிமாக ஆவது, அல்லது மூணு வருஷம் நாலு வருஷம் செலவு செய்து ஹாஃபிஸ் ஆவது, அல்லது குறைந்தபட்சம் குர்ஆனை பார்த்து கற்றுக்கொள்வது. இது மக்தப் மதரசான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் காலை மாலை மக்தப் மதரசா இருக்குல்ல, பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்காக காலை மாலை மக்தப் மதரசா பார்த்து ஓத கற்றுக்கொள்வது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யார் பள்ளிவாசலுக்கு சென்று மதரசாவுக்கு சென்று ஒரு ஆயத்தை கற்றுக்கொண்டால், ஒரே ஒரு ஆயத்தை கற்றுக்கொள்கிறார், எவ்வளோ நேரம் ஆகுங்க? ஒரு சில நிமிடங்கள். அப்போ ஒரு ஆயத்தை கற்றுக்கொள்வது நூறு ரக்காத் நஃபில் தொழுவதை விட சிறந்தது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ பத்து ஆயத்தை கற்றுக்கொண்டால் ஆயிரம் ரக்காத்துகள் படித்தது சமமாக இருக்கும். இன்னும் குர்ஆன் ஷரீஃபை பார்த்து ஓது ஓதுகின்ற பொழுது ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மை. குர்ஆன் ஷரீஃபை பார்த்து ஓதுறாரு, ஒரு எழுத்துக்கு எத்தனை நன்மைங்க? பத்து நன்மை. அதே குர்ஆன் ஷரீஃபுடைய ஆயத்துக்களை தொழுகை ஓதுகிறார்னு சொன்னால் ஒரு எழுத்துக்கு நூறு நன்மைகள். அல்ஹம்து, அலீஃப் லாம் ஹை மீம் தால், அல்ஹம்து அஞ்சு எழுத்து எவ்வளோங்க? அம் ஐம்பது நன்மை ஆகிப்போச்சு. அதே அல்ஹம்துன்னு சொல்லி குர்ஆன் தொழுகையில் ஓதினால் எவ்வளோ நேரங்க? எவ்வளோ நன்மை? ஒன்றுக்கு நூறு, எவ்வளோ ஆச்சு? ஐநூறு நன்மைகள்.
அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய இந்த கலாம் ஷரீஃப் இருக்கிறதே, இதற்கு அல்லாஹ் எந்த அளவுக்கு மதிப்பு என்று சொன்னால், ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை, தொழுகையில் ஓதினால் நூறு நன்மைகள். அப்போ குர்ஆன் ஷரீஃபை கற்றுக்கொள்வது என்பது ஒன்று, அதனுடைய விளக்கங்களை முழுமையாக கற்றுக்கொள்வது, சட்டத்திட்டங்களை கற்றுக்கொள்வது, அரை மதரசாக்களில் அரபு கல்லூரி சென்று கற்றுக்கொள்வது. அல்லாஹ்வுடைய கிருபை சந்தோஷமான விஷயம் சொன்னால், நம்ம மஹல்லாலையும் சில பிள்ளைகள் ஆலிமாக இருக்கிறாங்க. நம்ம மஹல்லாக்காரங்களே ஆலிமாகி இமாமா இருக்கிறாங்க, மாச ஓதி கொடுக்குறாங்க. அதே போன்று நம்முடைய மஹல்லாவிலே சில பிள்ளைகள் பெற்றோர்கள் அவங்களை அனுப்பி ஹாஃபிஸாக இருக்கிறாங்க, ஹாஃபிஸ் ஓதி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ எதுக்கு சொல்கிறோம்னு சொன்னால், நமக்கும் அந்த ஆர்வம் வர வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை ஒன்று ஆலிமாக்க வேண்டும், அல்லது ஹாஃபிஸாக்க வேண்டும், அல்லது குறைந்தபட்சம் என்ன செய்யாங்க, காலை மாலை மதரசாக்கு போய் குர்ஆன் ஷரீஃப் பத்து படுத்தினா பார்த்து படின்னு சொல்கிறோம். நம்மள எத்தனை பேர் வயசாகி போச்சு, ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ஆகி போச்சு, சொல்லுகிறோம் அல்லம் சூரா சரியா ஓத தெரியல, அது தமிழ் தமிழ் கிதாப் பார்த்து ஓதுறாங்க. இப்போ கவலைப்படுறோம், எங்கள் பெற்றோர்கள் எங்களை மதரசாக்கு அனுப்பியிருந்தால் நானும் ஓதிருப்பேன்னு சொல்லி. அந்த நிலைமை நம்முடைய பிள்ளைகளை வரக்கூடாது. குறைந்தபட்சம் காலை மாலை மதரசாவுக்கு அனுப்பி அந்த பிள்ளைகள் குர்ஆன் ஷரீஃபை சரளமாக ஓத வேண்டும். குறைந்தபட்சம் தொழுகையில் ஓதக்கூடிய சூறாக்களை மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அப்போ குர்ஆன் ஷரீஃபோடு எந்த அளவுக்கு நாம் தொடர்பு வைத்துக் கொள்வோமோ அல்லாஹ் நம்மை சிறந் சிறப்பாக வைப்பார். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹு. குர்ஆன் ஷரீஃபை கற்றுக்கொள்பவரும் சிறந்தவர், கற்றுக் கொடுப்பவரும் சிறந்தவர். நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். லைலத்துல் கதரை பற்றி நாம் தெரியுமில்ல. லைலத்துல் கதர் லைலத்துல் கதர் என்னங்க, ஒரே ஒரு இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறப்புன்னு சொல்கிறார் அல்லாஹ் தஆலா. அப்போ ஒரே இரவில் செய்யக்கூடிய அந்த இபாதத்துக்கு ஆயிரம் மாதங்கள் செய்த நன்மை கிடைக்குது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, லைலத்துல் கதர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். என்ன காரணம்? இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதர். அந்த இரவிலே தான் நான் குர்ஆன் ஷரீஃபை இறக்கி வைத்தேன். அப்போ அந்த லைலத்துல் கதருக்கு அந்த இரவுக்கு அல்லாஹ் ஏன் சிறப்பு கொடுத்தான்னு சொன்னா, அந்த இரவுக்கும் குர்ஆனுக்கும் தொடர்பு இருக்கிறது. அப்போ குர்ஆனோடு தொடர்பு ஏற்பட்ட காரணத்தினால் அந்த ஒரு இரவு ஆயிரம் மாதங்களவே சிறந்ததாகி விடுகிறது. அப்போ குர்ஆனோடு நாம் எந்த அளவுக்கு தொடர்பு வைத்துக் கொள்வோமோ அது நமக்கு சிறப்பாக சிறப்பாகி விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனோடு தொடர்பு வைத்துக் கொள் கொள்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய குர்பு, அல்லாஹ்வுடைய நெருக்கம் ஏற்பட்டு விடுகிறது. எந்த அளவுக்கு நெருக்கம் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இன்னலில்லாஹி மின் இன்னலில்லாஹி அஹ்லீன மினன் நாஸ். ஜனங்களிலே சிலர் இருக்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர்கள்.
அல்லாஹ் குடும்பம் இருக்கா? குடும்பம் இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜனங்களில் சிலர் இருக்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹுடைய குடும்பத்தினர்கள். யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹுடைய குடும்பத்தினர்களா? அவங்க யாரு? சொன்னார் ரசூலுல்லாஹ், ஹும் அஹ்லுல் குர்ஆன் வ அஹ்லுல்லாஹி வ காஸத்துஹு. அவர்கள் தான் குர்ஆனோடு தொடர்புடையவர்கள். குர்ஆன் தொடர்புடைய காரணத்தினால அவர்கள் அல்லாஹுடைய குடும்பத்தினர்கள், வ காஸத்துஹு அல்லாஹ்வுக்கு சொந்தக்காரர்கள் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சொன்னார்கள், ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்தில் கடைசி காலத்தில் குழப்பம் ஏற்பட இருக்கின்றது, பலவிதமான குழப்ப குழப்பங்கள் ஏற்படும். அப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அந்த குழப்பத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு சேஃப்டிக்கு என்ன வழி? இப்போ ஜிப்ரீல் சொன்னாங்க, அல் குர்ஆன், குர்ஆனோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும், குர்ஆனை படிக்க வேண்டும், ஓத வேண்டும், விளங்க வேண்டும், அதன்படி அமல் செய்ய வேண்டும். அப்படி குர்ஆன் குர்ஆன் தொடர்பு வைத்துக் கொண்டால் அந்த குழப்பத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அது மட்டுமல்ல, இப்போ நம்ம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத் கொடுக்கிறோம், ஹஜ்ஜு கொடுக்க செய்கின்றோம். ஏன் செய்கிறோம்? அல்லாஹ் நம்ம சொர்க்கத்துக்கு அனுப்புகிறோம் சொல்லி. ஹதீஸில் வருகிறது, தொழுதால் சொர்க்கம் கிடைக்கும், நோன்பு வைத்தால் சொர்க்கம் கிடைக்கும், ஹஜ்ஜு செய்தால் சொர்க்கம் கிடைக்கும், ஜக்காத் கொடுத்தால் சொர்க்கம் கிடைக்கும். ஆனால் குர்ஆன் ஓதினால், தொழுகையும் தொழுதால், நோன்பு வைத்தார், ஜக்காத்தும் கொடுத்தார், ஹஜ்ஜும் செய்தார், அதோடு குர்ஆனும் ஓதினார், குர்ஆன் தொடர்பு வைத்துக் கொண்டால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா சொர்க்கத்துக்கு அனுப்பி அல்லாஹ் சொல்லுவான், ஒரு ஆயத்து நீ ஒரு ஆயத்தை ஓதினால் சொர்க்கத்தில் ஒரு தர்ஜா, ரெண்டு ஆயத்து ஓதினால் ரெண்டு தர்ஜா, மூணு ஆயத்து ஓதினால் மூணு தர்ஜா. குர்ஆன்ல எத்தனை ஆயத்து இருக்கிறது? ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகள். ஒரு மனிதர் பூரா வர வச்சுங்க, எங்க போயிடுவார்? டாப்பில் போயிடுவார். அப்போ தொழுகையாளிக்கு சொர்க்கம் மட்டும்தான் கிடைக்கும், நோன்பாளிக்கு சொர்க்கம் மட்டும்தான் கிடைக்கும், ஹஜ்ஜி செய்தவருக்கு ஜகாத் கொடுத்த சொர்க்கம் கிடைக்கும், அது தர்ஜா கிடைக்குமா? அப்ப இதெல்லாம் செய்வதோடு குர்ஆன் ஷரீஃபை ஓதினால், கற்றுக்கொ கற்றுக்கொண்டால் அல்லாஹ் சொல்லுவான், ஒவ்வொரு ஆயத்தை ஓதிக்கொண்டே செல், சொர்க்கத்தின் தர்ஜாவில் ஏறிக்கொண்டே செல் என்று அல்லாஹ் சொல்லுவான். அப்போ குர்ஆன் ஷரீஃபுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த அளவிற்கு ஒரு மகத்துவத்தை வைத்திருக்கிறான். எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர் யார் என்றால் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹு, குர்ஆனை கற்றுக் கொடுப்பவர், கற்றுக்கொள்பவர். எனவே நாமும் குர்ஆன் ஷரீஃபை கற்றுக்கொள்ள வேண்டும். கற்று இருந்தால் அதை அதிகமாக ஓதிக்கொண்டிருக்க வேண்டும், அதை விளக்கங்களை தெரிந்து கொண்டிருக்க வேண்டும், அமல் செய்ய வேண்டும். அதே போன்று நம்முடைய பிள்ளைகளை ஒன்று உயர்ந்த தர்ஜாவாகிய அரபிக் கல்லூரிக்கு அனுப்பி ஆலிமாக்க வேண்டும். எப்படி நம்ம ம மஹல்லால சில பேர் ஆக்கியிருக்காங்க, அல்லாஹ் தஆலா அவள் கபூல் செய்திருவானாக. உலமாக்கள் இருக்க நம்ம பள்ளியிலே நம்ம ஓ மஹல்லால் ஆயிருக்காங்க. அல்லது அடுத்த தர்ஜா ஹாஃபிஸ், நம்முடைய மஹல்லாவிலே எத்தனை பிள்ளைங்க ஹாஃபிஸ் ஆகியிருக்கிறாங்க, தராவி தொழு வச்சிருக்காங்க. அப்போது இரண்டாவது ஹாஃபிஸ் ஆகணும். அல்லது குறைந்தபட்சம் மிக மிக குறைந்த தர்ஜா காலை மாலை பள்ளிக்கு அனுப்பினாலும் ஸ்கூலுக்கு போனாலும் காலையிலே மாலையிலே போய் குர்ஆன் ஷரீஃப் ஓதுப்பா, மதரசாக்கு போப்பா, குர்ஆன் ஷரீஃப் ஓதுப்பான்னு சொல்லி பிள்ளைகளை மதரசாக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் குர்ஆன் ஷரீஃபினுடைய மகத்துவத்தை உணரக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. நாமும் குர்ஆன் ஷரீஃபை விளங்கி ஓதி விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் குர்ஆன் ஷரீஃபை கற்றுக் கொடுக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா.